என் பேர் செளந்திரராஜன். நான் தம்மம்பட்டி புளிக்கரடு வாழைக்கொம்பை கிராமம். வந்து நான் வந்து இயற்கை ஒரு விவசாயி. 5 வருஷமாக நான் பயிரிட்டுருக்கேன். கருப்பு கவுனி, பூங்காறு, தங்கச்சம்பா இதெல்லாம் ஏற்கனவே நட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து தங்க சம்பா நட்டிருக்கேன். இப்போ நவதானியம் முதல்ல தெளித்து 40 நாள் கழித்து மடக்கி உழுதுட்டு இப்போ பயிர் நட்டிருக்கோம். இதில் வந்து நடவுக்கு வந்து இப்போ 10 ஆள் பிடிச்சிருக்கு அரை ஏக்கருக்கு. இப்போ கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு போட்டு நடவு பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து நடவு முடிஞ்சு 15 நாள் கழித்து பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம் இதெல்லாம் வயலில் விட்டுருக்கோம். தண்ணி வாய்க்கால் மூலிமா விட்டுருக்கோம். பிறகு வந்து அப்புறம் 60 நாளில் அப்புறம் மீன் அமிலம் ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். கருது வர தருணத்தில் வந்து தேமோர் கரைசல் அடிச்சிருக்கோம். இதுதான் என்னுடைய வயலுடைய செலவு.
இன்னும் என்ன எதிர்பார்ப்பீங்க? என்ன இப்போ வந்து நீங்கள் அடிச்சிட்ருக்கீங்க, இந்த அரை ஏக்கர் பரப்பு சொல்கிறீங்க.
ம்.
இந்த அரை ஏக்கர் பரப்பில் வந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஆமாங்க.
என்ன எவ்வளோ மகசூல் வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
15 மூட்டை 17 மூட்டை வரும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
அப்படின்னா ஒரு 1000, 1100 கிலோ, 1100 கிலோ நமக்கு வந்து வந்து கிடைக்கும். சரிங்களா?
ஆமாங்க சார்.
அப்படின்னா 1100 கிலோ வருதுன்னா ஒரு நம்ம ஒரு 1000 கிலோன்னா வச்சுக்கோங்க.
ஆ
1000 கிலோ வச்சுக்கிட்டா கூட ஒரு அரைச்சோம்னா ஒரு 800, 700, 600 கிலோ இல்லை 700 கிலோ வரும்.
வரலாம் வரலாம்.
அது அப்படின்னா ஒரு கிலோ 80 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா?
ஆமாங்க சார்.
80 ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோ 80 48,000 ரூபா வந்து வருமானத்துக்கு மொத்த வருமானம். உங்கள் செலவெல்லாம் ஒரு 10 ரூபா ஆனால் கூட இன்னும் ஒரு 38,000 ரூபா நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். இருக்குங்க சார்.
அப்படின்னா இயற்கை விவசாயம் நல்லதா கெட்டதா? இதில் வந்து நீங்கள் வந்து எந்த ரசாயன உரமும் போடலை, சுத்தமான உணவு, சுத்தமான சாப்பாடு.
போடலைங்க.
அது இல்லாமல் வந்து சுற்றுப்புற சூழலுக்கு கேடு இல்லை, கேடு இல்லை.
கேடு இல்லைங்க சார். இது பழையது சாதம் வச்சுருந்தோம்னா கூட அந்த உரம் போட்ட ரசாயன உரம் கலந்த இது வந்து நுரைச்சிக்கிட்டு தண்ணி காலையில் நிற்கிங்க சார்.
ம் ம் ஆ புளிச்ச வாடை வராது.
இதில் வந்து அந்த இது வராதுங்க. புளிச்ச வாடை வராது, சட்டுன்னு புளிக்காதுங்க.
ஆ ஆ ரொம்ப சந்தோஷம். நீங்கள் தொடர்ந்து இயற்கை விவசாயம் செய்யுங்க. நீ உங்களுக்குன்னு ஒரு 5 விவசாயம், 5 ஒரு 10 கஸ்டமர் வச்சுக்கோங்க.
சரிங்க சார்.
கிராமத்துலலாம் வந்து இப்போ நிறைய ஜனங்க வந்து கிராமத்தை நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க.
சரிங்க.
ஒரு நான் என் குடும்ப விவசாயம் நான் கணக்கு வச்சுக்கிறேன்.
சரிங்க.
என் குடும்பத்துக்கு ஒரு குடும்ப டாக்டர் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி குடும்ப விவசாயி.
ஆமாங்க. ம்.
என் குடும்பத்துக்கு ஒரு 5 விவசாயி, ஒருத்தர் தானியம் கொடுப்பாரு, ஒருத்தர் காய்கறி கொடுப்பாரு, வேறு சிலர் வேறு ஏதோ கொடுப்பாங்க. ஒரு 10 விவசாயிக்கிட்ட எனக்கு தெரிஞ்சால் எனக்கு வேண்டிய வருஷத்துக்கு வேண்டிய ஜாமான்லாம் வந்துடும்.
ம்.
நான் கடைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ என் பணம் நேரடியாக விவசாயிக்கு போகுது.
ம்.
இப்போ கடைக்காரனுக்கு போனால் அவன் பெரிய மாடி வீடு கட்டுவான், பங்களா கட்டுவான், என்னமோ பண்ணுவான். ஒரு விவசாயிக்கு போகுது, எனக்கு சுத்தமான சாப்பாடு கிடைக்குது.
கிடைக்குதுங்க.
அந்த மாதிரி வந்து நாங்கள் வச்சுருக்கோம். நீங்களும் அந்த மாதிரி வந்து நிறைய விவசாயிகள் வந்து ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி விவசாயிகளை பாருங்கள்.
ஆ சரிங்க.
விவசாயம் நஷ்டம் நஷ்டம்னு சொல்கிறதுக்கு பதில் ஏன் நஷ்டம் வருது?
ஆ.
பெரும்பாலான பணம் வந்து நம்ம வந்து செலவுக்கே கொடுத்துட்றோம், ஒரு கடையிலே கொடுத்துட்றோம்.
ஆமாங்க சார். உரக்கடையிலே கொடுக்குறோம்.
அப்போ நமக்கு எப்படி நஷ்டம் வரத்தான் செய்யும். சரிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க.
தொடர்ந்து சிறப்பாக செய்யுங்க. ரொம்ப மகிழ்ச்சி. வர்றேன்.
ஆ ரொம்ப நன்றி சார்.